வணக்கம் மக்களே! இன்றைக்கி வந்து பரங்கிக்காய் அறுவடை பண்ணுறதுக்காக தான் எங்கள் தோட்டத்துக்கு வந்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா வரி பரங்கிக்காயிலே வந்து பெருசாக வரக்கூடிய ரகம் தான். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வரி வரியாக தான் காய்கள் இருக்கும். உள்ளே கட் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் கொஞ்சம் நிறைய காய்கள் இருந்தது. அது இல்லாமல் இப்போ மழை காலன்றதால வந்து மழை போட்டுக்கிட்டே இருக்குது. காய்கள் வந்து தரையிலே இருக்கிறதால வந்து அழுக ஆரம்பிச்சிரும். அதனால இன்றைக்கி அறுவடை பண்ணலான்னு சொல்லி தான் தோட்டத்துக்கு வந்திருந்தேன். இதோட சீட்ஸ்லாம் என்கிட்ட அவைலபிளாக இருக்கும். இங்கே யாருக்காவது வேணால் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பல விதமான நாட்டு காய்கறி விதைகளும் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காயை வந்து நாங்கள் வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அப்புறமா வந்து சிப்ஸ் போடுவோம். அப்புறம் இதிலே பார்த்தீங்கன்னா வந்து சூப் வச்சு குடித்தா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த பரங்கி பூலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் பஜ்ஜி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணுவோம். இதுதான் இன்றைக்கி நான் அறுவடை பண்ண பரங்கிக்காய் ரகங்கள்.